முன்வீதியிலே உங்களுக்கு தீ மிதிப்பு
தாயே அன்னவரே
நாச்சிமார் கோயில். இந்த கோயிலில் வந்து தீ மிதிக்கிறதுக்கான அந்த தீ இதுகள் கொளுத்தி கொண்டிருக்கிறோம். ஹாய் ஹலோ வணக்கம். தமிழ் பேசும் தமிழ் நெஞ்சவனவருக்கு முன்னேற வணக்கம். நான் உங்கள் அருள்தாஸ், M R A Aruldas. நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொல்லிட்டோம்னா, இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் அராலி என்ற பிரதேசத்தில் நிற்கிறோம். இங்கே வந்து இந்த காணொலியில் எதுக்காக வந்தனான்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொல்லிட்டோம்னா, இன்றைக்கு வந்து இந்த அராலியில் இந்த கோயிலில் நாச்சிமார் கோயில், இந்த கோயிலில் வந்து இன்றைய தினம் வந்து எட்டாம் திருவிழா. எட்டாம் திருவிழா சிறப்பாக இன்றைக்கு வந்து தீ மிதிப்பு வைபவம் நடக்க போகுது. அதை உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். பின்னுக்கு அங்கே வந்து அந்த இடத்துல வந்து நெருப்பெல்லாம் எரிஞ்சு கொண்டு இருக்குது. தீ மிதிக்கிறதுக்காண்டி அந்த இடத்துல வந்து தயார்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படி நாங்கள் வீடியோக்குள்ளே போவோம். வீடியோக்கு போகிறதுக்கு முதல் என்னோட இந்த யூடியூப் சேனல் M R A Aruldas என்ற இந்த யூடியூப் சேனல் வீடியோவை முதல் முதல் பார்க்குறீங்கன்னு சொல்லி சொன்னால், கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை அமர்த்தி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியோ பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னு சொல்லி சொன்னால் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து விழும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் அப்படியோ வீடியோக்குள்ளே போகலாம். வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம்.
முன்வீதியிலே அடியவர்களுக்கு தீ மிதிக்கும் வைபவம் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த தீ மிதிப்பு வைபவத்திலே
அழைத்தனப்பா பிள்ளையாரே, என் குருவே புதி கோடி நீ வருவாய் பிள்ளையாரே. ஐயா உன்னை பாடி அழைத்தனப்பா பிள்ளையாரே. ஐயா புத்தி முகத்தவனே பிள்ளையாரே.
அடியவர்களுக்கான தீ மிதிப்பு வைபவம் நடைபெறுவதற்கு நடந்த வண்ணம் இருக்கின்றது. அடியவராகிய நீங்கள் இந்த நிகழ்விலே கலந்து தீ மிதிப்பு வைபவத்தில் கலந்து சிறப்பித்துள்ளார்கள். எங்களுக்கு அனைவரும் ஒத்துழைப்பு தரும் வண்ணம் வேண்டியிருக்கின்றார்கள்.
பட்டு வாவனிக்கேதாய பேட்டி
வந்தவளாம் தாயே வேட்டி தாயே, உன்னுடைய வடிவழகி வாவனே தாயே வேட்டி தாயே, அடி வடகி தலகிகனே தாயே வேட்டி தாயே, அடி பூமி கிடுகிற தாயே வேட்டி தாயே, யுகப்பட்டு நீ வருவாய் தாயே வேட்டி தாயே, அக்கினியோ உன்னுருவம் தாயே வேட்டி தாயே, நலாக வீசுதன தாயே வேட்டி தாயே,
ஆட்சி அனலாக வீச முன்னந்தாய பேச்சு தாயே,
அனலாக வீச முன்னம் தாயே வேட்டி தாயே,
நீ அஜண்டோடி வாவனம் தாய பேச்சு தாயே,
நீ அதனோடி நீ வருவாய் தாயே வேட்டி தாயே,
நடல சுடல அம்மாதாய பேச்சு தாயே,
நீ நடலை கூடலையம்மா தாயே வேட்டி தாயே,
அம்மா நடிச்சுடல பில்லவனம் அம்மா பேச்சு தாயே,
நீ அடிச்சுடல பிள்ளவனம் அம்மா வேட்டி தாயே,
நீ பில்லவனத்தவளே தாய பேச்சு தாயே,
நீ தில்லை வளர்த்தவளே தாயே வேட்டி தாயே,
திரு சூழி வாவனம் தாய பேச்சு தாயே,
இது புலி வாவனம்மா தாயே வேட்டி தாயே,
நீ உதிரம் கூடிப்பவளம் தாயே பேச்சு தாயே,
நீ உதிரம் குளிப்பவளாம் தாயே வேட்டி தாயே,
அம்மா உதிரவெளி கொண்டவளம் தாய பேச்சு தாயே,
உதிரபலி கொண்டவளாம் தாயே வேட்டி தாயே,
நீ உதிரவெளி கொண்டவளே தாய பேச்சு தாயே,
நீ உதிரபலி கொண்டவளாம் தாயே வேட்டி தாயே,
நீ எக்கால போகரியே தாய பேச்சு தாயே,
எட்டாத கோதரியே தாயே வேட்டி தாயே,
நீ எக்கால புகரியே தாய பேச்சு தாயே,
நீ எட்டாத கோதரியே தாயே வேட்டி தாயே,
நீ வித்தெல்லாம் கொன்றவளே அம்மா பேச்சு தாயே, அம்மா செண்டோடி வாவனம்மா தாயே பேச்சு தாயே,
அதனோடி நீ வருவாய் தாயே வேட்டி தாயே,
இந்த பூமி நடுங்க தாயே பேச்சு தாயே,
தாயே வேட்டி தாயே,
புறப்பட்டு வாவனம்மா தாயே பேச்சு தாயே,
வருவாய் தாயே வேட்டி தாயே,
இனி உங்காரம் கொண்டவளே தாயே பேச்சு தாயே,
ஓங்காரம் கொண்டவளே தாயே வேட்டி தாயே,
இனி ஓடி வர வேணும் அம்மா தாயே பேச்சு தாயே,
நீ ஓடி வர நீ வருவாய் தாயே வேட்டி தாயே,
இனி முழுகித்தல உனக்கு தாயே பேச்சு தாயே,
நீ முழுகி தலை உனக்கு தாயே வேட்டி தாயே,
இனி முழுகித்தல உனக்கு தாயே பேச்சு தாயே,
நீ முழுகி
உடுத்து தாயே வேச்சி தாயே.
அம்மா முக்கோண பட்டுடுத்தாய் அம்மா பேச்சு தாயே.
முக்கோண பட்டு உடுத்தாய் அம்மா வேச்சி தாயே.
நீ முக்கோண பட்டுடுத்தோதாய பேச்சு தாயே.
நீ முக்கோண பட்டு உடுத்தோ தாயே வேச்சி தாயே.
அம்மா முதன்மையாய் வந்தவன் தாயே பேச்சு தாயே.
நீ முதன்மையா வந்தவள தாயே வேச்சி தாயே.
நீ அக்கினியில் நீ இருந்து தாயே பேச்சு தாயே.
நீ அக்கினியில் நீ இருந்து தாயே வேச்சி தாயே.
அம்மா அடியார காத்திடனே தாயே பேச்சு தாயே.
அடியாரை காத்திடம்மா தாயே வேச்சி தாயே.
மைந்தன் கூடத்தை அம்மா தாயே பேச்சு தாயே.
தாயே வேச்சி தாயே.
என்னுடைய மகராதி வாகனம் தாயே பேச்சு தாயே.
மகாதாசி வாவன தாயே வேச்சி தாயே.
அக்கினி அருந்தருண்ட நேரமெல்லாம் தாயே பேச்சு தாயே.
அடி அருந்த நேரமெல்லாம் தாயே வேச்சி தாயே.
அம்மா உருண்டோடி நீ வருவாய் தாயே பேச்சு தாயே.
அம்மா உருண்டோடி நீ வருவாய் தாயே வேச்சி தாயே.
அடிய கூப்பிட்டு நான் அழைத்தேன் தாயே பேச்சு தாயே.
கூப்பிட்டு நானாலே பெண் தாயே வேச்சி அம்மா.
அம்மா குதித்தோடி நீ வருவாய் தாயே பேச்சு தாயே.
அம்மா குதித்தோடி நீ வருவாய் தாயே வேச்சி அம்மா.
அடிய பாடி அழைத்தேன் அம்மா தாயே பேச்சு தாயே.
பாடி அழைத்தேன் அம்மா தாயே வேச்சி அம்மா.
அம்மா பறந்தோடி நீ வருவாய் தாயே பேச்சு தாயே.
பேச்சியம்மா வரந்தோடி நீ வருவாய் தாயே வேச்சியம்மா.
அடியுண்ட பத்தினிய கை பிடித்து தாயே பேச்சு தாயே.
அத்தி உண்ட பத்தினிய கைப்பிடித்தோதாயே.
அம்பிகை அடியார்களுக்கு ஒரு முக்கியமான வேண்டுகோள். அம்பிகை அடியார்களே, எங்களுடைய தீ மிதிப்பு வைபவத்தை நாங்கள் நடாத்தி முடிப்பதற்கு உங்களால் வழங்கப்படுகின்ற ஒத்துழைப்பு நமக்கு வேண்டும் என்று உங்களுக்கு கூறியிருக்கின்றோம். ஆகவே அனைவரும் தீமிதிப்பிலே பங்கு பெற்றுகின்றவர்கள் மற்றும் தீமிதிப்பை பார்க்கின்றவர்கள் அனைவரும் இந்த தீமிதிப்பினை நாங்கள் அனைவரும் கண்டுகளிப்பதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பை வழங்கி இன்றைய எமது இந்த நிகழ்வை நடாத்தி முடிப்பதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பை நல்குமாறு மிகவும் பணிவாக வேண்டியிருக்கின்றோம். அம்பாளின் முன்வீதியிலே உங்களுக்கு தீ மிதிப்பு வைபவம் மிகவும் கோலாகலமாக எமது கோபால் சாமியால் நிகழ்ந்த வண்ணம் இருக்கின்றது. அம்பிகை அடியார்களே, நீங்கள் உங்களுடைய எல்லோரும் உங்களுடைய அரோகராவை சொல்லி இந்த தீமிதிப்பு இறங்குறவர்களுக்கு உங்களுடைய ஆசீர்வாதத்தை வழங்கி எல்லாம் வல்ல எமது நாச்சிமாருடைய அருள் கடாட்சத்தை பெறுமாறு வேண்டியிருக்கின்றார்கள். எட்டாவது என்ற ஒத்துழைப்பை நல்குமாறு வேண்டியிருக்கின்றார்கள். இன்றைய எட்டாவது மங்களா உபயோக பூஜையை நடாத்திக் கொண்டிருக்கின்ற உபயதாரர்கள் மீண்டும் மீண்டும் அறிய தருகின்றேன். அராலிமட்டி குமுக்கங்குளம் நாச்சிமார் அம்பாளுடைய எட்டாவது மகா கும்பாபிஷேக நிகழ்வை முன்னிட்டு அடியவர்கள் தீமிதிப்பும் வைபவத்திலே கலந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த தீமிதிப்பில் பங்கு பெற்றுகின்ற அடியவர்களுக்கு பார்வையாளர்கள் எந்தவித இடையூறையும் வழங்காமல் நடத்திக் கொண்டிருக்கின்ற உபயதாரர்கள் உங்களை பணிவாக வேண்டியிருக்கின்றார்கள். அம்பிகை அடியார்களே, இந்த ஆலயம் மிகவும் இன்று யாழ் வடமாகாணத்திலே நாளை இணையதளங்களிலே இன்று நடைபெறுகின்ற நிகழ்வு நாளைக்கு நாடு முழுவதும் இணையதளமாக ஓங்கி ஒலிக்கிறதுக்கு முகமாக எங்களுடைய நோய்களின்றி வாழ்வதற்கு சுபிட்சத்துடன் நோயின்றி வாழவும் சுபிட்சத்துடன் வாழவும் இந்த தீமிதிப்பு வைபவத்தினை.
அம்மா வாய பேசித்தாயே, அம்மா முத்தப்பன் கொட்டினிலே வாய பேசித்தாயே.
தண்ணி ஊத்தியாச்சாப்பா கொஞ்சம்.